Hi friends, good evening. இன்றைக்கி நாங்கள் ஃப்ரூட்ஸ் கடைக்கு போயிருந்தோமா. அங்கே எல்லா ஃப்ரூட்ஸுமே கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாகவும் விலையும் கொஞ்சம் கம்மியாக இருக்கிறதுனால எல்லா ஃப்ரூட்ஸும் வாங்கிடலான்னு சொல்லிட்டு எல்லாமே வாங்கிட்டோம். மாம்பழம் மட்டும் 1 கிலோவுக்கு மேலே வாங்கினோம். மற்றது எல்லாமே அரை கிலோ முக்கால் கிலோ அந்த மாதிரி தான் வாங்கினோம். என்னென்ன வாங்கினோன்னு பார்த்தீங்கன்னா மாம்பழம், மாதுளம்பழம், சாத்துக்குடி, அதுக்கப்புறம் ஆப்பிள், கிரேப்ஸ் எல்லாமே வாங்கியிருந்தோம். எல்லாமே வாஷ் பண்ணி எடுத்து வச்சிட்டேன். சரி, மாம்பழ சீசன் வந்ததுலேருந்து மாம்பழமே நம்ம சாப்பிடவே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு ஆசையாக ஒரு மாம்பழத்தை எடுத்து கட் பண்ணி பார்த்தோங்க. அசாசையாக கட் பண்ணி பார்த்தா அழுகி போச்சுங்க. ஃபஸ்ட் அட்டம்ப்டே ஃபெயிலுன்னு சொல்கிற மாதிரி வாங்கினதே 3 மாம்பழம், அதுலேயும் ஒன்று போச்சா அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டாவது மாம்பழம் எடுத்து அறுத்தோம். அது பார்த்திங்கன்னா உண்மையிலே செம்ம சூப்பராக இருந்துச்சுங்க. டேஸ்ட்டும் சூப்பராக இருந்துச்சு, வாசனையும் கலரும் சொல்லவே முடியல, அந்த அளவுக்கு இருந்துச்சு. நல்ல இனிப்பாக தித்திப்பாக. நான் குழந்தைங்களுக்கு பார்த்திங்கன்னா சின்ன வயசுலேருந்தே இந்த சாக்லேட்டு அந்த என்ன ஸ்நாக்ஸ் ஐட்டத்துக்கு பதில் நான் ஃப்ரூட்ஸாக கொடுத்து பழக்கிட்டேன். இப்போ ரீசெண்டாக ஒரு வீடியோவில் பார்த்தேன், கிரேப்ஸை வந்து இப்படி வாஷ் பண்ணால் நல்லாயிருக்குன்னு சொல்லிட்டு. அதே போல் நானும் பார்த்திங்கன்னா தண்ணியில் உப்பு மஞ்சத்தூளும் போட்டு கிரேப்ஸை ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் நல்ல தண்ணியில் வாஷ் பண்ணி எடுத்தேன். உண்மையிலே அவ்வளோ டஸ்ட் இருந்துச்சுங்க அந்த தண்ணியில். அதை வீடியோ எடுக்க மறந்துட்டேன். ரெண்டு கிரேப்ஸுமே நல்லா டேஸ்ட்டாக இருந்துச்சு. நீங்களும் இனிமேல் கிரேப்ஸ் வாங்கினா குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி க்ளீன் பண்ணி கொடுங்க, ஹெல்த்தியாக இருக்கும். மறக்காமல் எங்கள் சேனலுக்கு லைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். பாய்.